வணக்கம் நண்பா, பனை மரத்துலேருந்து கீழே விழுந்தா ஆட்கள் வந்து காலி ஆயிடுவாங்களோ அப்படின்னுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பழைய வீடியோவில் ஒருத்தங்க ரெண்டு பேர்ல நண்பா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு உண்டான சந்தேகத்தை இந்த வீடியோவில் தீர்த்து வச்சிருவோம். அதுலேயும் வந்து பனை மரத்தில் இப்போ நீங்கள் கட்டிருக்கீங்களா கம்பு முறையாகவும் பழைய மாடல் படி இந்த தலைநார் போட்டு ஏறுறதுலையும் ரெண்டில் வந்து எது சேஃப்டி அதிகம், எதில் இதில் இருந்துலாம் விழுந்தாச்சுன்னா எதில் வந்து நம்ம வந்து ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்குது, எதில் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் நண்பா ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி அது மட்டும் இல்லாமல் பனையிலேருந்து மொத்தத்தில் விழுந்தால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோவில் போவோம். நண்பா, நம்ம பழைய மாடல் வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். இந்த இப்போ கம்பூரி போட்டிருக்கல இந்த கயிறு தான் நண்பா. இப்போ காலைல வச்சிருக்கிறது வந்து தலைநார். இந்த தலைநார் பிடியில் தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பனைமரத்தில் ஏறுறதும் இறங்குறதும். எந்த பெரிய பனைமரத்துலையும் நண்பா வழுக்கிற பனைமரத்தில் அந்த தலைநார் போட்டிங்கன்னா சூப்பராக ஏறலாம். ஆனால் இந்த தலைநாரை அத்துடுச்சுன்னா நமக்கு வந்து சந்தேகம் தான் நண்பா. நம்ம வந்து தலைநார் பலனில் தான் நம்ம காலை வச்சுட்டு கையை வந்து மேலே உண்ணி பிடிப்போம். அந்த உண்ணி பிடிக்கிற நேரத்தில் தலைநார் வந்து அத்துடுச்சுன்னா நேராக அடிச்சு பண்ணிட்டு நண்பா உழ வேண்டியதான். ஆனால் தலைநாரை வந்து பெரும்பாலும் அக்க விட மாட்டோம். அந்த அளவுக்கு கவனம் கருத்துமாக பார்த்துக்குவோம். இருந்தாலும் இப்போ உள்ள நம்ம புது மாடலுக்கும் இதில் வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். ஆனால் நம்ம புது மாடல் நண்பா அந்த கம்பு கட்டி ஏறுறதுல வந்து ஒன்று கம்பு நண்பா முறியும், இல்லைனா கயிறு வந்து அக்கும். ஆனால் ரெண்டுமே வந்து அத்துச்சுன்னா நம்ம கீழே விடுறத வந்து ஒரு க முக்கால் பர்சன்ட் வந்து நண்பா தவிர்க்கலாம். அந்த பழைய மாடலை வந்து அத்துனா நேராக கீழே தான் போகணும். இப்போ நான் இப்போ காட்டுறேன் இல்லையா, இப்போ நான் மிதிக்கிற க கம்பு நண்பா வந்து கம்பு முறிஞ்சது தான். முறிஞ்சாலும் வந்து உங்களுக்கு வந்து பனையில் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் நண்பா கயிறுலாம் அத்துட்டு தெரிக்காது. இப்போ முறிஞ்சிருக்கு, நம்ம வந்து கைத்தை வந்து கம்புக்கும் பனை வைக்கிற மரத்துக்கும் இடையில நண்பா ஒரு சுற்று போடுவோம். அதனால் கம்பு முறிஞ்சாலும் உங்களுக்கு கம்பு வந்து அத்துக்கிட்டு கீழே போகாது. நம்ம முறிஞ்சாலும் கால் வந்து ஸ்லிப் ஆகாமல் மேலே கைப்பிடி கம்பு பிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, கீழே கம்பு முறிஞ்சாலும் நம்ம கைப்பிடியில் நண்பா பிடிச்சி தொங்கிக்கலாம். அந்த அளவுக்கு தான் கம்பு கட்டியிருப்போம். மொத்தத்தில் பனைமரத்துலேருந்து விழுந்தா என்ன நடக்கும், தலைநார் போட்டு ஏறினாலும் கம்பு கட்டி ஏறினாலும் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு படியிலேருந்து நண்பா நம்ம ஏறி கீழே விழுந்து பார்க்கலாம். என்ன நடக்குங்கிறதையே பார்த்து இப்போ உங்களுக்கு சாம்பிளை சொல்லிடுறேன். ஆனால் நம்ம சைடில் நண்பா எல்லா பனைமரமுமே கொஞ்சம் கட்ட கட்ட பனைமரம் தான். அதனால் இதில் ஒரு பாதி பனையிலேயோ முக்கால் பனையிலேயோ இருந்து விழுந்திங்கன்னா நம்ம சைடில் எங்கள் சைடில் இது வரைக்கும் யாருக்குமே எதுவுமே ஆனது கிடையாது. விழுந்தாச்சுன்னா கை கால் நண்பா முறியும், கொஞ்சம் பிசங்கும், கொஞ்ச நாள் கொஞ்சம் மாவு கட்டுலாம் போட்டிங்கன்னா தேறிடுவாங்க. விழுந்த உடனே யாருமே டெத்தானது கிடையாது. இப்போ நண்பா நம்ம குதிக்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் பயம் அதிகமாக தான் இருக்குது. கீழே வந்து கொஞ்சம் செவ்வல் தரேன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் இரும்பு டைட்டாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு படியிலேருந்து விழும்போதே நண்பா கால் பயங்கரமாக வலிக்குது. அதனால் மேலே இருந்தெல்லாம் விழுந்தீங்கன்னா கால் நண்பா முறிஞ்சிடும். ஆனால் முறிஞ்சா தேருமா அதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் மேலே இருந்து ஏறுறவங்க நல்லா நண்பா கவனமாக ஏறுங்க. என்ன மாதிரி நண்பா ரிஸ்க்கெல்லாம் எடுக்காதீங்க. நான் வந்து நண்பர் கேட்டாருங்கிறக்காண்டி தான் போட்டிருந்தேன். கவனமாக நண்பா ஏறுங்க.